வணக்கம். நாக்கில் சரஸ்வதி இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அதனால தான் பேசுகிற வார்த்தைகள், யோசிக்கிறதுலேருந்து பேசுகிறதுலேருந்து எல்லாம் நல்லதாகவே வரணும். ஏன்னா அது அந்த சரஸ்வதி நாக்கில் ஒன்றி இருக்கிறாங்கன்னு கிடையாது. இப்போல்லாம் என்ன ஆச்சு நம்மளுக்கு, எத்தனை விதமான கவன சிதறல்களுக்கு கேட்கவே வேண்டாம். எத்தனை விதமான சாதனங்கள் நம்ம சுற்றி இருந்துட்டு நம்மளை ஈர்க்குது. அதனால் நம்மளுடைய கூர்ந்து நோக்கிற தன்மை, கவன சிதறல் வருது, படித்தது ஞாபகம் இருக்க மாட்டேங்கிறது, பொதுவாகவே ஞாபகம் மறதி எது எடுத்தாலும். இப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு மருந்து. ஒன்று நம்ம முன்னாடியே சொன்னோம், ஞான முத்திரை பண்ணுங்க, சின் முத்திரை அல்லது ஞான முத்திரை இப்படி பண்ணலாம். இப்போ இன்னொரு முத்திரை, நாவில் சரஸ்வதி இருக்காங்க இல்லையா, அவங்கள நம்ம கையில் கொண்டு வந்து ஒரு முத்திரையை செஞ்சோம்னா அவங்க நம்மளுக்கு சரஸ்வதி முத்திரை, இது த்ரோட் சக்கராவையும் ஆக்ட், இது தொண்டை சக்கரத்தையும் ஊக்குவிச்சு ஞாபக சக்தி, கவனம், எதையும் கிரகிக்கிற தன்மை, இது எல்லாத்தையும் கொடுக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இடது கையை இப்படி வச்சுக்கணும், 5 விரலையும் விரித்து வச்சுக்கணும். வலது கையில் என்ன பண்ணுறோன்னா 4 விரலையும் குவிச்சுக்கிட்டு நடு விரலை வண்டி நீட்டிக்கிறோம். இதை எடுத்துக்கிட்டு போய் இந்த பள்ளத்தில் வைக்கிறோம். வச்சுட்டு அப்புறம் இந்த 2 நடு விரலையும் சேர்த்துக்கிறோம். அழகாக இருக்குல்ல பார்க்க? ஒரு தாமரைப்பூ நடுவில் அப்படி நடுவில் இந்த விரல் போய் உக்காந்துருக்கு, இந்த வலது கை. இப்போ கண்களை மூடி ஒரு மூச்சை உள்ளே இழுத்து வெளியில் விடும்பொழுது இந்த தொண்டையிலேருந்து முன்னு ஒரு சவுண்டு வரணும். இந்த முத்திரையை ஒரு நாளைக்கு 15 நிமிஷம் செஞ்சோம்னா அவ்வளோக்கு அற்புதமாக ஞாபக சக்தி வரும். கவனம் எல்லாத்துலேயும் ரொம்ப எளிதாக படிக்கலாம். ஒரு தடவை படித்தா ஞாபகத்திலே இருக்கும். ஆனால் இதுக்கு ஒரு 15 நிமிஷம் செய்யுங்க, ஒரு தடவை செஞ்சால் போதும். இல்லை 15 நிமிஷம் என்னால் இப்படி வச்சுட்டு மூணு சவுண்டெல்லாம் விட முடியாது, நான் வந்து 5 5 நிமிஷம் செய்கிறேன் அல்லது 3 3 நிமிஷமாக செய்கிறேன்னு செஞ்சு பாருங்களேன். அப்புறம் பண்ண பண்ண உங்களுக்கே அற்புதமாக இருக்கிறதால நீங்களே செய்வீங்க. இப்போ ஒரு தடவை பழகலாமா? கண்ணை மூடி மூச்சை உள்ளிழுத்து வெளியில் விடும்பொழுது வாயை மூடி மூக்கால் தான் மூச்சை வெளியில் விடணும். ஆனால் தொண்டையிலேருந்து இன்னொரு சவுண்டு விடணும். நான் பண்ணி காமிக்கிறேன்.
நான் 3 தடவை தான் மூச்சு இழுத்து வெளியில் விட்டேன். இதை மாதிரி 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷமாவது ஒரு வேளைக்கு செஞ்சு ஒரு நாளைக்கு 15 நிமிஷம் செய்து அந்த சரஸ்வதி தேவியை நம்ம கூடவே நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்கு நம்ம எடுக்க வேண்டிய முயற்சியை செய்து பாருங்கள். வணக்கம்.